விழுப்புரம் தானா? வாயா வா, கலந்து விட்டு வா.
விழுப்புரம் வந்தவங்க விழுப்புரம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். தொழிலால கொஞ்சம் மன வருத்தமும் குழப்பமும் இருக்கு. வேற என்ன வேணும் உனக்கு? பௌர்ணமி அன்னைக்கு வந்து நிலமாலை சாட்டி முக்கனிகளோடு என்னை வந்து பார், குழந்தை பாக்கியம் உண்டு. விழுப்புரம் டு பம்பாய். விழுப்புரம் நிலமலைக்கு போட்டுக்கலாம். விழுப்புரம் டு பம்பாய். யாரெல்லாம் வந்தேன்
ஹஸ்பண்டோட பொண்ணு.
வர சொல்லுங்கோ. காலன்னு சொல்லலாம். உன் பேர் என்ன? What is your name? என்ன பேரு? பேசுவாளா?
இப்பதான் ஆப்ரேஷன் பண்ணி.
பேச
ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா லைட்டா.
உட்காருங்க. அந்த புள்ள பிறந்ததுல இருந்து பேசல, ஆனா இப்ப பேசிடுச்சு. இந்த குழந்தை பேசிடுச்சுதான். என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்? ஒரு பிரச்சனையும் இல்லப்பா. கொஞ்ச நேரம் கூட என்கிட்ட வா, பக்கத்துல வா. இந்த பிள்ளைக்கு 3 மாதத்தில் வந்து வாய் திறக்கும், பேச ஆரம்பிச்சிருவா. அப்பா அம்மா தாத்தா எல்லாம் பேசுவா, நல்லா இருக்கும். மனக்கவலை வேண்டாம். எத்தனை பேர் ஜெயிச்சிருக்காங்க, நீயும் ஜெயிச்சிருவ.
நான் 4 வருஷமா என் உடம்பு சரியில்லாம இருந்தது.
வேற என்ன வேணும்? ஆபரேஷன் பண்ண வேண்டிய நிலைமைகள் வராது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு வேற எந்த தீய சக்திகளும் காரணம் இல்லை, கிரகங்களால் ஆன விஷயம். அதே மாதிரி தொழிலாலும் பணத்தாலும் கொஞ்சம் நஷ்டங்கள் வேற நினைச்சிருக்கிய. இடம் மாற்ற வேண்டும்ங்கிற ஒரு சில எண்ணங்கள் தோன்றி இருக்கு. அதெல்லாம் மாற்றமாக்கி தெளிவாக்கி தாரேன். கடன் படாம காப்பாத்துறேன். தப்பு. ஆ சரியாயிரும். விழுப்புரம் கால் ஒன்று வரலாம். தாத்தா நான் கூப்பிட்டுருச்சு பாரு ஒரு பிள்ளை, இவனு கூப்பிட்டான் தாத்தா.
விவரம் தெரியுது. என்னையா வேணும்? ஓயாம ரூபாய் எடுத்து காட்டுங்க. பணம் தந்தா போதுமா? கால் வந்துட்டோம். அதான் கட்சிகளை ஓட்டி பணத்தை எடுறான். அதுக்காண்டி 500 ரூபாய் கொடுக்க முடியுமா? கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்காளம்மன் ஒரு தெய்வம் அந்த எல்லையில இருக்கு. 3 வருஷ காலமாக செய்யும் தொழில் மன வருத்தமும் வேதனைக்குரியதாக நடந்துகிட்டு இருக்கு. ஒருவருடைய பேச்சுவார்த்தையும் உடல்நிலைகளும் சரியில்லாத அமைதி குறைவு வீட்டுல இருக்கு. வேற எதுவும் மாறுபாடு நடந்திருக்குமா சாமி? என் வீட்டை கொஞ்சம் நல்லா பாருங்களேன் அப்படிங்கிற எண்ணம் உன் உள்ளத்துக்குள்ள ஓடுது. அப்படி நடந்திருக்கான்னு பார்த்தேன். தெய்வ நடமாட்டம் குறைவு. அதனால அதை மாற்றமாக்கி வெற்றியாக்கி தாரேன். பௌர்ணமிக்கு போனால் என்னை வந்து பாரு, உன் கடனை தீர்த்து செம்மையாக்குறேன். கேட்டோம். அருப்புக்கோட்டை,
அருப்புக்கோட்டை வந்திருக்காங்க. அருப்புக்கோட்டை.
விருதுநகரா? கால் வந்து வரலாம். வயத்துக்குள்ள இணைந்து ஏதோ ஒண்ணு கூப்பிடுதப்பா, என்னது அது? காலில் விட்டு வரலாம். இன்னும் வச்சு நல்லா பிழைக்கலாம். காலில் விட்டு வரலாம். வரலாம் சாமி. 3 வருஷமா தொண்டையை அடக்கி நெஞ்சுக்குள்ள ஒண்ணு நிக்கி வயத்துக்குள்ள கிருன்னு சத்தம் கேக்கு. ஆனா திடீர்னு ஏப்பம் வர்றது மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து என்னை அறியாமலே நான் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன். இது மாந்திரிகத்தால் ஆனதுன்னு சில இடங்கள்ல நான் கேட்டு தெரிஞ்சதும் உண்டு. அதுக்கு முயற்சி எடுத்து வெற்றி அடையாம தோல்வி பெற்றதும் உண்டு. உண்மையா? கால் ஒன்று வரலாம். இந்த சக்தியிலிருந்து நீக்கி உன்னை வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்னப்பா வேணும்? அந்த குடும்பத்தை ஒருங்கிணைச்சு வாழ வச்சு தாரேன். 3 முறை என்னைய பார்க்கவா, எல்லாரும் ஒன்னா சேர்ந்துருவீங்க. நல்லா இருக்கும். கால் வந்துட்டு வரலாம்.
அருந்து போன உறவறியாமல். என்னக்கா நல்லா இருக்கியா? சரி, வேற என்ன விஷயத்துங்கள்? அது யார் இந்த பிள்ளை? அப்படியா, எங்க இருக்கா? சரி, இங்க வா, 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 இங்க வா.
குழந்தைங்க
இதை உங்க அம்மாட்ட கொடு, உங்க ஆச்சிட்ட. கண்ண மூடு. ஆமா, என்ன நீ வாட்டு வந்த, நீ வாட்டு போயிட்ட, என்ன நிரந்தரம் அங்க வந்து இருக்க மாட்டியா? அடே, வீட்டுக்காரர் எங்க இருக்காரு?
இங்கதான் வந்தாங்க, வெளியில போயிருக்காங்க.
ஏன் இங்க வந்து வெளியே போயிட்ட?
ஓகே.
இங்க வந்து இருக்க மாட்டேங்கிறாரு எதுக்கு?
உட்கார முடியல.
அப்படியே நிரந்தரமா இருக்க முடியுது இல்லையா? கால் விட்டுலாம். யார் என்ன மனநிலைகளோடு இருக்கிறாங்கிறதெல்லாம் புரிஞ்சுதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஓய் வாமா, பிள்ளைலன்னு சாமியார்கிட்ட போய் காட்டி என்ன நடக்க போகுது? கருப்பசாமி சக்தி பூர்வமா இருக்கு, வரத்தை வாங்கிருவோம்னு நீங்க நம்பி வந்துட்டீங்க. அவன் உள்ளத்துல என் மேல ஒரு பூரணமான அன்பு இன்னும் வரல, புரியுதா? அவன் கொஞ்சம் மனம் திருந்த வேண்டியது. அதுக்காக ஓ அன்பு பக்தியை நான் மாற்ற முடியுமா? முடியாது. கண்ணை மூடிட்டா. அம்மா பூவாடக்காரி பொன்னழகி, இந்தா பொம்பளை பிள்ளை பிறப்பா, மாரியாத்தான்னு பேர் வச்சுக்கா. புன்னகையோடு இருப்ப, பொன்னகையோடு இருப்ப. 1.5 வருஷமா உங்களுடைய தொழில் நஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, நிறைய பணங்கள் லாஸ், வெளியில இருந்து வரல. அதுக்கு சுடு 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 இருந்தா முடியுமா? கொஞ்சம் மனசை பக்குவப்படுத்தணும்னா கால் விட்டுவான். நீ பௌர்ணமிக்கு முதல் என்னை வந்து பார், தொழிலை உருவாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். நல்லா இருக்கும். இன்னைக்கு உத்தரவு இவ்வளவுதானம்மா, அடுத்து பேசுவோம். இப்ப என்ன, நம்ம ஊர் தானே, தானே. கருப்பசாமிக்கு திருச்சி.
திருச்சி திருச்சி பக்கம் திருச்சி.
நான் பெத்த பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையும் நல்ல மனசையும் கொடுத்து வரணும் காட்டு வந்தவன். காலம் அம்மாடி இருந்தோ ஏன் கவலைப்படுகிறீர்கள்?
அம்மா அம்மா குளிர் அடிக்குதே, குளிர் அடிக்குதே. சத்தா ஜாக் புக் ஜிக் புக் பக். உட்கார். என்ன வேணும் உன் பிள்ளைக்கு?
கல்யாணம் ரொம்ப சரிதான்.
பிள்ளை வேற எது? பக்கத்துல வா. கண்ணை மூடிக்கிட்டு நிமிர்ந்து உட்கார். எதையுமே நினைக்காத, என்னைய மட்டும் நினைச்சுக்கோ. ஓவர் டாக்கிங் உன் பிள்ளை நிறைய பேசுது, நல்லா படிச்சிருக்கும் செய்தான். அவனுடைய ஆத்மாவினுடைய பிரதிபலன்களை பார்த்தேன். சொந்த பந்தங்களுக்குள்ள மாப்பிள்ளை எடுத்து வாழக்கூடிய பாக்கியம் அவளுக்கு குறைவு. இப்ப ஓராண்டு காலங்களாக அவளுடைய உள்ள மனம் நம்முடைய மனதுக்கு மாறுபட்ட கருத்துக்களை வெளிப்படுத்தி கொண்டு இருப்பாள். புரியுதா? ஆனால் அவளை தன்மையப்படுத்தணும், அவளுக்கு வாழ்க்கையை நல்லா அமைச்சு கொடுக்கணும். இது ரெண்டையும் சரி பண்ணி தந்தா போதுங்களா? கால் வந்துடுவான். உனக்கு யாரு சித்தியா? ஆ சரி சரி, வர்றான். வேற என்னம்மா வேணும்?
பையனுக்கு வேலை வேணும், கடன் தீர்க்கணும்,
பிள்ளைக்கு போல கல்யாணத்தை நடத்துவோம். உன் கடன் 1.25 வருஷத்துல தீரும்.
கடன் தீர்க்கணும், கட்டி கொடுக்கணும்.
1.25 வருஷத்துல தீரும். வட்டிக்கு கஷ்டம் இல்லாம பணம் நான் தருவேன்.
சரி,
உன் பையனுக்கு அதுக்குள்ள உத்தியோகம் கிடைக்கும். சந்தோஷமா.
சந்தோஷம்.
கர்மதாமிக்கு நான் கூப்பிடாம யாருக்குமே நான் சொல்ல மாட்டேன். தாயும் மகனும் திருப்தி. கால் வந்துட்டேன். நீங்க யாரு? அதுக்கு நான் என்ன செய்வேன்? வரக்கூடாதுன்னு சொன்னேன். கால் வந்துட்டாங்க. ஏதாயி அவனுக்கு பதிச்சுன்னா நீ சாப்பிட்டுக்கிட்டியா? தாயும் தந்தையும் மான போதிலும் வாயும் வயிறும் வேறடா. அப்படிதானே? அப்படித்தானே? உன் உடல்நிலையை பத்தி என்னடா உனக்கு பிரச்சனை?
ஒன்றும் சொல்ல மாட்டேன், ஒன்றும் சொல்ல மாட்டான்.
என்னம்மா
படிப்பு
படிப்பு? உண்மனமே திறந்து வா பார்க்கலாம்.
கழுத்து, முதுகெலும்பு, இடுப்பு போன்ற இடங்கள் வலி வேதனைகள் கொடுக்கும். இருக்கா? இரவில் தூக்கம் வராமல் அப்படி தனக்குள்ளேயே சிந்திச்சு மனவேதனை நடக்கும். ஏதோ ஒரு சிறிய வருமானமும் கல்யாணத்தை முடிச்சு காலத்தை ஓட்டினா போதும், அதுக்குரிய வழியை மட்டும் உருவாக்கினா போதும், அது செய்யவா வேண்டாமா, செய்யவா வேண்டாமா, செய்யவா வேண்டாமா, இப்படி உன் மண்டை ஓடுது. உண்மைதானே? கால் வந்துட்டு வா அக்கா உட்கார். அவன் தான் கால் வந்து முடிச்சு.
சுத்தமாக
அதை தூர விட்டுருக்க, வராத பிடிச்சி ஏன் எடுக்கிய?
சுறுசுறுப்பாகவும் செய்ய மாட்டேன். சுறுசுறுப்பாகவும் செய்ய மாட்டேன்.
அந்த நிலைகள்லாம் மாறும். சற்று பொறுமையாக இருங்க, மாத்தி தரேன். ஒரு 3 முறை என்னைய பார்க்க வாங்க. இந்தா ஜெயிச்சு தரேன். நல்லா
நரம்பு வலி.
மருத்துவத்தால் குணமாகும். நல்லா. திருச்சி பெரியோர் வாரும் ஐயா பெரியோரே. அடுத்து பெரம்பலூர். அடுத்துதான் இவருக்கு பேசி முடிச்ச பிறகு பெரம்பலூர். என் அம்மா ஆட்சிப்படுற அவர்கள் கால் நட்டு வரலாம். ஏக பரம்பொருளே எம்பெருமானே, இழந்தது கிடைக்கும் அப்பா எம்பெருமானே, போனது போனது தானப்பா எம்பெருமானே. என்னென்ன வேணும்?
எங்க குலதெய்வம் கோயிலுக்கு
குலதெய்வம்
சிறப்பாக வழி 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 கொடுக்கணும். ரொம்ப நான் பாடாப்படுத்து.
ஒரு தெய்வம் உங்க குலதெய்வம் போயிடுது வெளியே, அது ஒரு அம்மன் தெய்வம், அது வராது. அதுக்காக எவ்வளவு முயற்சி செய்தாலும் அது தலைகளை நின்னாலும் குழப்பம் நடந்துகிட்டே இருக்கும். அதனால அந்த தெய்வத்தை கையெடுத்து வரக்கூடிய சாமியாடிகளுடைய குடும்பத்துல பணம், உயிர் நஷ்டம் நடந்துகிட்டு இருக்கு. புரியுதா? அதனால உனக்கு பாதிப்பு இல்லாம காப்பாத்துற தெய்வத்தை வளப்படுத்தி தாரேன். கால் வந்துட்டு வா. யாரு? அதெல்லாம் கேட்கக்கூடாது. யார் அது? இங்க வர சொல்லுங்க. ஓ, இந்த திரேஸ்வரத்து நாராயண.